கருநொச்சி வந்து பறிக்க வந்திருக்கோங்க. நல்லா மழைக்கு அதுவும் சூப்பராக வந்திருக்கு. இதை இப்படியே வந்து ஒடிச்சிடணும். இந்த மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு கலெக்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் நல்லா வந்து தழுத்து வரும். கருநொச்சி வந்து நம்மளோட ஹெர்பல் ப்ராடக்ட்ல எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா, நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்றதுக்கு, அதுக்கப்புறம் ஹேர் பேக் ரெடி பண்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கருநொச்சி வந்து ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு ஒரு வேலி மாதிரி நான் வச்சிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே கருநொச்சி தான். சும்மா சின்னதா குச்சாதான் வந்து ஒடிச்சு வச்சேன். நல்லா வளர்ந்துருச்சு. வளர வளர அதுக்கப்புறம் நான் வந்து ஒடிச்சு விட்டுட்டே இருப்பேன். கருநொச்சிக்கும் நார்மல் நொச்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, இங்க கிட்ட பார்க்கும்போது தெரியும். இது நல்ல ஒரு பர்பிள் கலர்ல இருக்கும். நார்மல் நொச்சி பார்த்தீங்கன்னா வெறும் க்ரீனாவே இருக்கும். ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே க்ரீனா இருக்கும். இது வந்து பேக் சைட்ல வந்து பர்பிள் கலர்ல இருக்கும். இது வந்து தலைவலி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இந்த ஆவி பிடிக்கிறது, வேது பிடிக்கிறது சொல்லுவாங்கல்ல, அதுக்கு இந்த கருநொச்சியை போட்டுட்டு கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் போட்டு ஆவி பிடிச்சோம் அப்படின்னா தலைவலி ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். கோல்டு இருந்ததுனாலும் வந்து சரியாயிடும். ஸோ நம்ம ஹேர் ஆயில்லையும் ஹேர் பேக்லையும் ஆட் பண்றதுக்கான ரீசன் இதுதான். கோல்டு வராம இருக்கணும், தலைவலி ப்ராப்ளம்லாம் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆட் பண்றோம். அது மட்டும் இல்லாம ஹேர் வந்து பிளாக் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்மளோட Anbu Magal ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.